உங்களிடம் பேசுவது கல்பனா முருகதாஸ். இன்று நெல்லிக்காய் முருங்கைக்கீரை ஜூஸ் தயாரிக்கும் முறை பற்றியும் அதன் பயன்கள் பற்றியும் நாம் பார்ப்போம். உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் நெல்லிக்காய் முருங்கைக்கீரை ஜூஸ் தயாரிப்பது குறித்தும் அதன் பயன்கள் குறித்தும் பார்க்கலாம். முருங்கைக்கீரை மற்றும் நெல்லிக்காயில் வைட்டமின் சி நிறைந்துள்ளன. இதனை தனித்தனியாக உணவில் சேர்த்து கொண்டாலும் சரி, இரண்டையும் சேர்த்து ஜூஸ் தயாரித்து குடித்தாலும் சரி, உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி முழுமையாக கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வைட்டமின் சி அதிகம் இருக்கும் நெல்லிக்காய் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. வயிற்று புண்களை ஆற்றுவதுடன் இரத்தத்தில் சர்க்கரை அளவையும் கட்டுக்குள் வைத்திருக்கிறது. தாது விருத்தி மற்றும் தலைமுடி வளர்ச்சிக்கு மிகவும் உபயோகமாக உள்ளது. இரத்த சோகை, குடல் புண், சர்க்கரை நோய், கண் நோய்களில் இருந்து விடுபடலாம். முருங்கை இலைகளில் இரும்பு, தாமிரம், சுண்ணாம்பு சத்து ஆகியவை இருக்கின்றன. முருங்கை இலையில் அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கின்ற நிலையில் நெல்லிக்காயுடன் சேர்த்து சாப்பிடும்போது உடலில் இரும்பு சத்து உறிஞ்சுவதை அதிகப்படுத்துகிறது. முருங்கை இலைகளை நெய்யில் வதக்கி இரத்த சோகை உள்ளவர்கள் சாப்பிட இரத்தம் ஊறும், தலைமுடி நீண்டு வளரும், நரைமுடி குறையும். முருங்கை இலையை கொண்டு தயாரிக்கப்படும் உணவு தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்தும். இதற்கு தேவையான பொருட்கள்: இரண்டு நெல்லிக்காய், ஒன்றரை டீஸ்பூன் முருங்கைக்காய் பவுடர் அல்லது ஐந்து பத்து முருங்கை இலைகள், தேவையான அளவு தண்ணீர். இதன் செய்முறையை நாம் காண்போம். தண்ணீரில் நெல்லிக்காய் மற்றும் முருங்கை இலைகளை நன்கு கலக்கிக் கொள்ள வேண்டும். பின்னர் அவற்றை மிக்சியில் போட்டு நன்கு அரைக்கவும். ஜூஸ் ரெடியானதும் இனிப்பு வேண்டும் என்பவர்கள் சர்க்கரை சேர்த்து கொள்ளலாம் என்று சொல்லி விடைபெறுவது கல்பனா முருகதாஸ்.